ஆமாம் இன்டி, இங்கே என்னத்துக்கு வந்திருக்கோம்?
அண்ணன் இன்ட்ரி எடுக்கத்தான்.
என்னை யார் இங்கே வந்து இன்டர்வியூ எடுக்க போகிறா? ஆ,
அதான் மக்கள் தொலைக்காட்சி தான்.
மக்கள் தொலைக்காட்சியில் இருந்தா என்னையவா?
உனக்கு தானையா ஃபோனுன்னாங்க.
எனக்கு அது ஆமாம், அந்த ஒருத்தர் பண்ணாங்க. ஆனால் என்னடா நான் பேசுறது?
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லு, எல்லாம் சரியாயிடும்.
தெரிஞ்சதெல்லாம் சொல்லுன்னா எதை பற்றிலாம் சொல்கிறது?
என்ன பற்றியெல்லாம் சொல்லியா கொஞ்சம்? அட ஏட்டுக்கிட்ட.
உன்னைய பற்றிலாமா? சரி ஓகே. ஆனால் இங்கே பேசினா நல்லா இருக்குன்ற?
இல்லை இல்லை, எங்கள் இடத்துக்கு எல்லாம்.
உங்கள் இடத்துக்கு போயிடலாமா? அங்கே சரி ஓகே, போகலாமா? போங்க.
ஆ ஹலோ அண்ணா, ரெடி அண்ணே.
வணக்கம், என்னுடைய பெயர் தாமஸ். வண்ணத்து பூச்சிகள் தாமஸ்னால் கொஞ்சம் அதிகமாக வெளியில் தெரியும். நான் வந்து சென்னை தான். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். நான் படித்தது வந்து MSW படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போது MS counselling and psychotherapy முடிச்சிருக்கேன் நான். இந்த bommalattam ஏறக்குறைய 1990லேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முதன் முதல் இந்த பொம்மலாட்டத்தை கற்றுக் கொடுத்தவங்க வந்து ஃபாதர் தம்புராஜ் அப்படின்னு சொல்லி லயோலா காலேஜ் பிரின்ஸிபலாக இருந்தாங்க அப்போது. ஸோ அவங்க தான் எனக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது விரல் பொம்மைன்னு சொல்லுவோம், விரல் பாவை பொம்மைன்னு இந்த 3 விரலில் செய்யக்கூடிய பொம்மை. அந்த விரல் பாவை பொம்மை தான் அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்துட்டு இதை யாராவது செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு யூத் டீமாக இருந்தோம், அப்போ கொடுத்தாங்க. நாங்கள் அதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நான் கொஞ்சம் ஆர்வமாக வாங்கி நான் வீட்டில் போய் ட்ரை பண்ணுறேன் ஃபாதர்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப அழகாக வந்தது. அதை வச்சு ஒரு சின்ன கதை உருவாக்கணும், ஒரு பைபிள் ஸ்டோரி ஒன்று க்ரியேட் பண்ணோம். அப்புறம் என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாரும் அதுக்குள்ளார வந்தாங்க, நண்பர்கள் வந்தாங்க. இப்படி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பொம்மலாட்டத்தை பல இடங்களில் போய் நிகழ்ச்சி பண்ணோம். 3 விரல் பொம்மையை வச்சு தான் பண்ணோம். இது விரல் பாவை பொம்மைன்னு சொல்லுவோம். நாளடைவில் கடந்து கடந்து வந்து 2004-5 வாக்கில் எனக்கு இந்த வென்ட்ரிலோக்விசம்னு சொல்லக்கூடிய முதல்ல நீங்கள் பார்த்துருத்த அந்த சிம்பான்சி பொம்மை வச்சுட்டு பேசுகிறது, எனக்கு அந்த சிம்பான்சி கலையை கற்றுக் கொடுத்தது ரெவரண்ட் டாக்டர் ரவீந்திரன். அவங்க ஒரு பாஸ்டர். அவங்க தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட நான் போனது வெறும் அந்த சிம்பான்சி மட்டும் இல்லை, பொம்மலாட்டம்னு இப்போ சொல்லி நிறைய இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய மப்பெட்டுன்னு சொல்லுவோம், வாய் அசையக்கூடிய அந்த பொம்மைகள். இதைத்தான் வந்துட்டு இப்போ அதிகமாக வெளியில் நம்ம பார்க்கலாம். அந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் எப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தார்ன்ற வித்தையே ரொம்ப சுவாரஸ்யமானது. நான் அந்த ஒரு வித்தையை தான் இப்போ எல்லாருக்குமே நான் பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய டைப் ஆஃப் பப்பட்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த மப்பட்டு டைப்பில் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு நாள் நான் கேட்டப்போ எடுத்து என் கையில் கொடுத்துட்டாங்க. நீங்கள் யூஸ் பண்ணு அப்படின்னாங்க. எப்படி என்ன யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டேன். நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ, உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அப்படியெல்லாம் பயன்படுத்து அப்படின்னாங்க. நான் அதை வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு பேசுகிறது, நான் பேசுகிறது, அந்த பொம்மை பேசுகிறது, இப்படியே டைலாக் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அப்புறம் ஒரு நாடக வடிவமாக்கி அந்த நாடக வடிவத்தை கொண்டு போய் வெளியில் பிள்ளைகளுக்கு நான் நடித்து காட்டும் பொழுதெல்லாம் இலகுவாக அதை வச்சு நம்ம குழந்தைகளை என்னால் அட்ராக்ட் பண்ண முடியும். கிமு 4500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இந்த பொம்மலாட்ட கலை இருந்திருக்கு. முதன் முதலாக இந்த பொம்மலாட்ட கலை எப்படி தொடங்கி இருக்கிறாங்க, எப்படி நடத்தி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீகம் சார்ந்த, கடவுள் சார்ந்த ஒரு வழிபாட்டுக்கு கடவுளை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஒரு கடவுளுடைய பக்தியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கருவியாக, அல்லது கடவுளே வருவது போல ஒரு உருவகம் படுத்துவது போல ஒரு கலையாக இந்த பொம்மை கலையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இது போல் பொம்மைகள் இல்லை, அப்போ எல்லாம் மண்பாண்டங்களில் செஞ்ச பொம்மைகள். இந்த பொம்மைகளை வச்சு தான் அது செஞ்சுருக்கிறாங்க. இதை தான் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இது வென்ட்ரிலுக்கிசம்ங்கிறதும் அப்போவே இருந்திருக்கு. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வென்ட்ரிலுக்கிசமை ஆக்சுவலாக சபிக்கப்பட்ட ஒரு கலையாக சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த வரலாறுல நான் படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா அது வந்து இப்போ நாங்கள் பேர் வந்து தமிழில் மனித பாவை பொம்மைன்னு சொல்கிறோம். அப்போ வந்து அது ஆக்சுவலாக வென்ட்ரிலுக்கிசம் சொல்லுவோம். அது வந்து எப்படின்னா ஆவி உட்புகுந்து மனிதர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு கலையை அங்கே பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போவே இந்த மண் பொம்மைகளை வைத்து பேசிட்டு வந்த அந்த கலைகள் தான் நாளடைவில் உருமாறி உருமாறி துணிகளிலே பொம்மைகளை செய்து, ஒரு சின்ன குடுவையில் பொம்மைகள் செய்து, காகிதங்களை குழைத்து அதை வச்சு ஒரு பொம்மைகள் செய்து, பலூனை ஊதி அந்த காகிதங்களை குழைச்சி பலூனை ஊதி மேலே ஃபுல்லாக அப்பி அதை ஒரு தலை மாதிரி உருவாக்கி அந்த மாதிரியெல்லாம் பல வடிவங்களை பெற்று மாறி மாறி உருமாறி வந்திருக்கு. இங்கே நம்ம இந்திய பாரம்பரியத்தில் பார்த்திங்கன்னா தோல்பாவை பொம்மையெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தோல்பாவை கூத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதிகமாக அது வந்து நிழற்பாவைன்னு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பெரிய அளவுக்கு தோல்பாவைகளை வைத்து செய்யக்கூடிய கலைஞர்கள் குறைஞ்சிட்டாங்க. ஆனால் நிறைய நிழல் பாவை பொம்மைகள் செய்கிறாங்க. ஃபிசிக்கலாக மனிதர்களே நிழல்களில் வந்து நடித்து லைட்டிங் கொடுத்து நடிக்கிறதும், அப்புறம் நானே வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன், சின்ன சின்ன ஃப்ரேம் பண்ணி பின்னாடி நிழலில் வந்துட்டு ஒரு சின்ன பொம்மை, அட்டை பொம்மை வச்சு செய்கிறது, இதெல்லாம் நானே சொல்லிக் கொடுக்கறது உண்டு.
இந்த பொம்மலாட்டங்கள் எப்படியெல்லாம் கடந்து வந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு சில பொம்மைகள் காட்டுறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய ஆன்லைன்லேயே கிடைக்கிது. முன்னெல்லாம் எல்லாரும் தனியாக தச்சிட்டு இருந்தாங்க. கையில் நம்ம செஞ்சால் தான் உண்டு, இல்லாட்டி இல்லை அப்படின்லாம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இதெல்லாம் ஆன்லைன்லேயே கிடைக்குது. இது இந்த 3 விரல்களில் வச்சு செய்கிறது. 3 விரல்களில் வச்சுக்கிட்டு இப்படி செய்கிறது. இதை வந்து பொம்மலாட்டம்னு சொல்லுவோம். இதை கைப்பாவை பொம்மை இல்லை விரல் பாவை பொம்மைன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி ஒன்று இருக்குது. இந்த விரல் பாவை பொம்மைகள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக எப்படிலாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், ஒன்று ஒன்றும் இப்படி ஒவ்வொரு விரலில் மாட்டிக்கலாம். நம்ம இப்படி ஒவ்வொரு விரலில் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு பொம்மை மாட்டி 5 விரலுக்கு ஏற்றது போல் நம்ம ஆக்ஷன் பண்ணி குழந்தைகளோட பேசலாம். ரொம்ப குட்டீஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நான் ஆரம்ப கட்டத்தில் வந்து நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நான் போயிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்துட்டு பொம்மைகளை பார்த்துட்டு கேள்வி கேட்பாங்க. ஏய் என்கிட்ட பேசு, நான் இது கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுன்னுவாங்க. எனக்கெல்லாம் அப்போது அவ்வளோ நான் தயாரிப்பாக இல்லாமல் என்ன பண்ணுவேன்னா, நான் என்ன நிகழ்ச்சி எடுத்துகிட்டு போனேன்னா அதை மட்டும் தான் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா பதில் கொடுக்க தெரியாமல் போயிடுச்சு எனக்கு, நான் என்னை ப்ரிப்பேர் பண்ணாமல் போனதுனால. அப்புறம் அவங்க எனக்கு பயிற்சி கொடுத்த அவங்க ரவி அண்ணங்கிட்ட கேட்கும்போது அவங்க தான் நிறைய எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. நீங்கள் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் டாக்குமெண்ட்டாக எழுதி எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களால் பண்ண முடியாது அப்படின்ன பிறகு தான் என்னுடைய எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட பயிற்சியோட இதையே நான் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் என்ன மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக எதையும் பேசுறதுக்கு தயாரானேன் நான். என்னை நானே தயார்படுத்திக்கிட்டேன். இது ஆக்சுவலாக இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து அந்த பயிற்சி தான் கொடுக்குறாங்க. எதையுமே டயலாக் ஓரியன்டே கிடையாது, எல்லாமே வந்து ஒரு எக்ஸசைஸ் ஓரியன்டாக இருக்கும். ஆனால் அங்கே போய் ஸ்பாட்டில் நின்ன உடனே டயலாக் பேசுகிற மாதிரி வரும். பல இடங்களில் வந்து இந்த சிம்பான்சி பொம்மை கொண்டு போவேன். பெரியவங்களே அவ்வளோ ஆர்வமாக அதில் வருவாங்க. எந்த அளவுக்கு பெரியவங்க ஆர்வமாக இருப்பாங்கன்னா என்னோட வந்து அவங்க பேசுவாங்க. அது பேசுகிறது நான் தான் எல்லாருக்கும் தெரியும். குழந்தைகளுக்கு தான் புரியாமல் இருக்கும், பெரியவங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக, நான் தான் பேச போகிறேன். ஆனாலும் பெரியவங்களும் என்னோட அந்த பொம்மையோடு வந்து பேசணும்னு பார்ப்பாங்க. அவங்க பொம்மையை தொட்டு பார்க்கணுன்னு பார்ப்பாங்க. அவங்க பொம்மையை தடவுவாங்க, அவங்க பொம்மையை ஹக் பண்ணுவாங்க, அவங்க பொம்மையை கிஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இது பெரியவர்கள்கிட்டயே நான் எதிர்பார்த்தேன்.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தான் எனக்கு தோணுச்சு, அப்போ இந்த பொம்மை ஏதோ ஒரு உளவியலாக அவங்களுக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே வருது அப்படிங்கிற ஒரு படிப்பை நான் அப்படியே கற்றுக்கொண்டே வந்ததின் விளைவு தான் நான் இப்போ கொடுக்கக்கூடிய அனைத்து பொம்மலாட்ட பயிற்சியும் சரி, இந்த பொம்மலாட்ட பயிற்சியின் கூட சேர்ந்து கொடுக்கக்கூடிய மற்ற கதை எழுதுதல், கதை சொல்லுதல், ஓவியம் வரைதல், கைவினைப் பொருட்கள் செய்தல், நிகழ்ச்சி தொகுப்பு செய்தல் அப்படின்னு பல வகையான இந்த கலைகள்லாம் நான் இதற்குள்ளார சேர்த்து கொடுக்குறேன் குழந்தைகளுக்கு பயிற்சியில். இந்த பயிற்சி எல்லாமே உளவியல் சார்ந்த உளவியல் பயிற்சியாகவே நான் பார்க்குறேன். That is a psychotherapy. எப்படி உடலுக்கு ஃபிசியோதெரப்பி இருக்கோ, நம்மளுடைய மனதுக்கும் மூளைக்கும் சைக்கோதெரப்பி ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கு இவையெல்லாம் ஒரு டூலாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சக்ஸஸாக இருக்குது. ரொம்பவும் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸை பார்த்துருக்கேன். இதனால் ஒரு குழந்தை சொல்லியிருக்கிறாங்க, நான் ஒரு சின்ன பொம்மை அவங்களுக்கு கொடுத்தேன் கையில் செஞ்சு, அந்த பொம்மையை அவங்க வச்சு படிச்சிருக்காங்க. படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னப்போ நான் சொன்னேன், இதை வச்சு படித்து பாரு பாப்பா, உன்னால் முடியுதா பாரு அப்படின்னேன். அவங்க அந்த மிட்டம் டெஸ்ட்டில் அதை வச்சு படித்து நார்மலாக எடுக்கிறத விட ரொம்ப நல்லா மார்க் எடுத்திருக்கிறாங்க அதில். அப்போ அவங்களே வந்து அதை விட்னஸாக எனக்கு சொன்னாங்க, எனக்கு இந்த பொம்மையோடு வச்சு பேசி நான் பாடம் படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏதோ இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் உட்காந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுனால என்னால் ஈஸியாக படிக்க முடிஞ்சது, நல்ல மதிப்பெண் எடுக்க முடிஞ்சது. பொம்மலாட்டம் இப்படி பிள்ளைகளோட பெரியவங்களோட பல நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கேன் நான். எல்லாரையும் கவர்ந்தது. இது எங்கெல்லாம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் போய் பொம்மலாட்ட நிகழ்ச்சின்னு கூப்பிடுவாங்க என்ன. அவங்க வந்துட்டு வந்து சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணிட்டு போங்கன்னுவாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் வந்து முழுசாக வரேன்னு சொல்லி நிகழ்ச்சி தொடக்கத்திலிருந்தே இருந்து இந்த சிம்பான்சி வச்சுக்கிட்டு எல்லா பிள்ளைகளோட போய் பழகி குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு பப்பட் ஸ்டேஜ் போட்டு அந்த ஸ்டேஜை வந்து அந்த குழந்தைகளே பயன்படுத்த விட்டுருவேன். இப்போ ரீசெண்டாக ஒரு காலேஜுக்கு போயிருந்தேன். அங்கே போய் அந்த பசங்ககிட்ட கேட்கும்போது கூட எத்தனை பேர் இந்த பொம்மலாட்டம் பண்ணியிருக்கிறீங்கன்னா எல்லாரும் பார்த்து தான் இருக்கிறோம், யாரும் தொட்டு கூட பார்த்தது இல்லைன்னாங்க பொம்மலாட்டத்தை. அந்த டச் ஃபீல் வந்து எனக்கு கொடுக்கணும்னு விருப்பம் எல்லாருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், முதல்ல இந்த பொம்மைகளெல்லாம் கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்து அவங்க முன்னாடி போட்டுட்டு எல்லாரும் தொட்டு அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அது போல தான் அந்த குழந்தைகளுக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். இப்படி நான் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கும் பொழுது இந்த பொம்மலாட்டம் மட்டும்தான் பண்ணுறேனா அப்படின்னு பார்த்தா, நான் அது மட்டும் பண்ணலை. ஏன்னா நான் வண்ணத்து பூச்சிகள்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கேன். என்னுடைய கேரி வித் லவ் ட்ரஸ்ட் என்பது என்னுடைய அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளைக்கு கீழே வண்ணத்து பூச்சிகள் குழந்தை படைப்பாளிகள் தளம் ஊரடங்கு காலத்தில் தான் தொடங்க முடிஞ்சது 2020. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் அந்த ஊரடங்கு காலத்தில் 300-400 பிள்ளைகள் என்னோடய குழுவில் வந்து சேர்ந்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தினோம். அதில் அவங்க கதை எழுதுனாங்க, கதைகள் சொன்னாங்க, ஓவியம் வரைஞ்சாங்க, பேசுனாங்க, நடித்தாங்க, டான்ஸ் ஆடினாங்க. இப்படி பல தரப்பட்ட கலைகளிலும் அவங்களோட திறமைகளை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் நான் அவங்களுக்கு சான்றிதழ்கள் கொடுத்தேன், பரிசுகள் கொடுத்தேன், எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். இது மட்டும் போதுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த குழந்தைகளை நம்ம இத்தோடு நிறுத்திட்டா போதுமா அப்படின்னா எனக்கு இன்னொரு படி மேலே போய் இந்த குழந்தைகளையெல்லாம் தொடர்ந்து இந்த அங்கீகாரம் கொடுப்பதற்கு ஒரு மின்னிதழ் ஒன்று ஆரம்பித்தோம். வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழ். இதை கூகுளில் போய் நீங்கள் வெர்ச்சுவல் லைப்ரரி வண்ணத்து பூச்சிகள் வெர்ச்சுவல் லைப்ரரினாலே உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வெர்ச்சுவல் லைப்ரரி என்னென்னா குழந்தைகளே நடத்தக்கூடிய ஒரு மின்னிதழாக மாற்றினேன் நான். அதில் ஆசிரியர்கள் குழந்தைகள் தான், பதிப்பாசிரியர் மட்டும்தான் நானாக இருப்பேன். அதில் வந்த ஒரு 2 பேரோட புத்தகங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இவங்க ஆதி, இவர் எழுதுனது ஆதித்தமிழும் அறிவியலும். இது எழுதும்போது இவருக்கு வயது 12. 12 வயசில் இவர் எழுதுனது ஆதித்தமிழும் அறிவியலும் என்ற ஒரு ஆய்வு கட்டுரை. இந்த பையனுக்கு இது வந்து இப்படி ஒரு திறன் இருக்குன்னு எத்தனை பேரை நம்ப முடியும்? ஆனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கூர்மையாக எவ்வளவு ரிசர்ச் பண்ணி அவர் எழுதியிருக்காங்கன்னு. அவங்க பேரண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் thanks பண்ணணும். என்னென்னா அவங்க இந்த தம்பியை வந்து கூட்டிகிட்டு போனாங்க நம்ம கீழடிக்கு. அங்கே கூட்டிகிட்டு போய் இன்னும் அதிகமாக தெரிய வச்சு அவனுக்கு தெரியப்படுத்தி அதையெல்லாம் சேர்த்து எழுதுனாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க புதையல்னு ஒரு நாவல், இவங்க 15 வயசில் இந்த கதையை எழுதுனாங்க. ஓகேங்களா? இந்த புதையல் நாவலும் என்னுடைய மேகசினில் வந்திருக்கு. இந்த முதல் தலைமுறை அறக்கட்டளை சார்பாக தான் முதல்ல கண்ணகி நகருக்குள்ளார நான் என்ட்ரு பண்ணேன். நம்ம இறையன்பு ஐஏஎஸ் சாரோட கைடன்ஸில் நடக்கூடிய அந்த அறக்கட்டளை. இங்கே வந்த பிறகு தான் எனக்கு இன்னும் அதிகமாக குழந்தைகள் மேலே நம்பிக்கை அதிகமாச்சு. ஏன்னா எவ்வளவு திறமை மிக்கவர்கள் இந்த குழந்தைகள் அப்படிங்கிறது பாருங்கள். இந்த குழந்தைகளுக்கு bommalattam சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். எழுத மாட்டேன்னு சொன்ன குழந்தைகளை கதைகள் எழுத வச்சேன். அவர்கள் தான் எழுதி கொடுத்த கதைகள்லாம் இவ்வளவு இருக்குது. இன்னும் நான் ஒன்று ஒன்றா புத்தகங்கள் எடுத்து காட்ட முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு புத்தகங்கள் என்கிட்ட இருக்குது.
இந்த வருடம் மட்டுமே 11 புத்தகம் நான் வெளியிட்டு இருக்கிறேன் குழந்தைகளுக்காக. சென்ற வருடம் வந்து நம்மளுடைய புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய இளையோர் கூர்நோக்கி இல்லம்னு சொல்லுவோம், அப்சர்வேஷன் ஹோம், அங்கே வந்து பயிற்சிக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க பொம்மலாட்ட பயிற்சிக்குன்னு. நானும் போய் அந்த பசங்கக்கிட்டேயும் பொம்மலாட்ட பயிற்சிக்குன்னு ஆரம்பித்தேன். அவங்களோட பேசும்பொழுது தான் எனக்கு தெரிஞ்சுது, அவர்களுக்குள்ளார ஏதோ ஒரு டம்பிங் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கே, அதை வெளிக்கொண்டு வரணும், அதை எப்படியாவது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடணும்னு என்னுடைய அந்த உளவியல் பயிற்சி முறையை அங்கே பயன்படுத்தினேன். அதன் விளைவு இதுவரைக்கும் எந்த ஒரு சிறார் கூர்நோக்கு இல்லத்துலேயும் செய்யாத ஒரு முயற்சி நான் செஞ்சு கொடுத்தது இந்த மின்மினி பூச்சிகள் அப்படின்ற இந்த புத்தகம். இது இளையோர் கூர்நோக்கி இல்ல குழந்தைகள் எழுதின கதைகள், ஓவியங்களும் அவங்களே உள்ளார இருக்க ஓவியங்களும் அவங்க வரைஞ்சது தான். எல்லா தரப்பான பிள்ளைகளையும் இந்த bommalattam வழியாக போய் சந்திக்க முடியுது. அந்த பிள்ளைகளை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. உதாரணமாக ஒரு செய்தி சொல்லுவேன். இந்த கண்ணகி நகரில் ஒரு பாப்பா சஞ்சனான்னு ஒருத்தங்க ஒரு கதை எழுதுனாங்க, பொம்மலாட்ட நாடகம் பொட்டலம் அப்படின்னு சொல்லி. பேர் வந்து பொட்டலம்னு இருக்குது அப்படின்னாக்கா ஏதோ ஒரு சும்மா மடித்து கொடுக்குற ஒரு விஷயம் இல்லை, அது போதைப் பொருளுக்கான ஒரு விழிப்புணர்வு. செம்ம க்ரியேட்டிவாக அந்த கதையை அவங்க எழுதுனதை விட நடித்து காட்டின அந்த குழந்தைகள் அவ்வளோ அற்புதமாக நேச்சராக நடித்து காட்டி பொம்மலாட்டத்தில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. பல இடங்களில் இந்த bommalattam பாராட்டு பெற்றது. பல நிகழ்ச்சிகளில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பல காலேஜஸில் கூப்பிடும்போது காலேஜஸில் போய் இந்த நிகழ்ச்சியை போட்டு காட்டியிருக்கோம். அவ்வளவு அழகாக இந்த பிள்ளைகளால் செய்ய முடியுது. இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கலை. இந்த வாய்ப்பை கொடுத்த மக்கள் தொலைக்காட்சிக்கும் அதுபோல் இந்த கண்ணகி நகரில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல் தலைமுறை அறக்கட்டளை இறையன்பு சார் அவங்க மற்றும் எனக்கு இந்த பொம்மலாட்டத்தை பயிற்சி கொடுத்தாங்க இல்லையா, Father Thamburaj and doctor reverend Ravindran, இவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி. இன்டி, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இன்னைக்கு bommalattam.
bommalattam பார்க்க போகிறோம். என்ன bommalattam தெரியுமா?
தெரியாதே.
அப்படியா? சரி, நான் சொல்கிறேன். இது எனக்கான பூமி.
எங்களுக்கு இல்லையா?
உங்களையெல்லாம் சேர்த்து தான்டா சொல்கிறேன். இது நமக்கான பூமி.
நல்லா இருக்கே. இது நமக்கான பூமி. ஆஹா.
ஆமாம், நமக்கான பூமின்னா என்னன்னு தெரியுமா?
இல்லை, கொஞ்சம் சொல்ல.
ஆ சரி. இந்த பூமியில் என்ன எல்லா உயிரினங்களும் வாழறதுக்கும் உரிமை இருக்குது. அப்படின்னா இந்த மனுஷங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போகிறது தான் இந்த கதை.
ஆ அடியா, ஜாலி ஜாலி, நல்லா இருக்கு, ஆக்கலாம்.
சரி, பார்க்கலாமா நம்ம? தோ இப்போ பாரேன், நம்ம பசங்க குட்டியாக சின்னதாக சூப்பராக பண்ண போகிறாங்க.
ஆ ஏய், ஆக்கலாம் ஆக்கலாம் ஆக்கலாம்.
காட்சி 1. நம்ம பூமியும் சுயநலமும் பேசிக்கிறாங்க, பார்க்கலாமா?
என்ன பூமி சோகமாக இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே, வா போய் கேட்கலாம். என்ன பூமி நண்பா, ஏன் சோகமாக இருக்க? அதுவா, என்னால் மூச்சு விட முடியல. இந்த மனுஷங்க கட்டிட கட்டிடமாக கட்டுறாங்க, அதையும் விட்டுட்டு நானும் மரங்களாக கட்டுறேன், அதை கூட வெட்டிட்டு அங்கேயும் கட்டிட கட்டுறாங்க. அது என்ன ரசாயன தொழிற்சாலை, அதுலேருந்து வர புகையால் விலங்குகளால் மூச்சு விட முடியல, மனிதர்களால் கூட மூச்சு விட முடியல. அதுலேருந்து வர கழிவு நீரால் அது கடல் குட்டை இங்கெல்லாம் போகிறதுனால அதில் இருக்க உயிரினங்களும் சாகுது. இதனால் எத்தனை பூச்சினங்கள் தெரியுமா இறந்துருக்கு. அப்படிலாம் சொல்லாத நண்பா, நீ எனக்கான பூமி, உன்னை அவ்வளோ சீக்கிரத்தில் விட்ட மாட்டோம். அப்படியா? கீழே ரெண்டு பேர் பேசுகிறாங்க, அதை பாரு, அப்பயாச்சும் உனக்கு புரியும்.
காட்சி 2. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு குப்பை, நாத்தடிக்குது, தூக்கி ரோட்ல வீசுடா. ஏய், ஏன்டா ரோட்ல வீசணும்? அதான் குப்பை வண்டி வருது, குப்பை வண்டியில் போடு, இல்லைன்னா குப்பை தொட்டியில் எடுத்துன்னு போய் போடுறா. டேய், என்னால் அதெல்லாம் முடியாது, நீ வேணா அதை பண்ணு. டேய், அது தயவு செய்து பண்ணுடா, என்னால் முடியாதுடா. ஏய் பண்ணு, முடியாது முடியாது முடியவே முடியாது, பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும்.
ஏதோ மாறிடுவாங்கன்னு சொன்ன, எப்போ மாறுவாங்க? இப்பயாவது உனக்கு புரியுதா இந்த மனிதர்களை பற்றி? இருடா நண்பா, பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் பாரு, அவங்க மாறிடுவாங்க.
டேய், இப்படிலாம் பண்ணாதடா. ரீயூஸ், ரெடியூஸ், ரீசைக்கிள்னு எதுக்கு இருக்கு, அந்த மாரி பண்ணுறா. என்னது ரீயூஸ், ரெடியூஸ், ரீசைக்கிளா? அது எப்படிடா நம்ம பிரிக்கணும்? ஏய், அதெல்லாம் பிரிக்க தேவையில்ல, அது ஒரு பார்ட்டு. மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அபாயகரமான குப்பை. மக்கும் குப்பைனா என்னதுன்னு நான் சொல்கிறேன் கேளு. சரி, நான் கேட்குறேன். மக்கும் குப்பைனா காய்கறிலாம் மக்கும்ல, நம்ம மண்ணில் போட்டால் அதுதான் மக்கும் குப்பை. சரி, மக்காத குப்பைனா இந்த பிளாஸ்டிக் பொருள், ஜூஸ் வாட்டர் can, இதெல்லாம் மக்காத குப்பை. சரி, அபாயகரமான குப்பைனா என்னதுடா? அதுவா, இந்த ஊசி, கண்ணாடி பாட்டில், ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற பொருள்லாம் அபாயகரமான குப்பை. அதெல்லாம் நம்ம பத்திரமா சேஃபாக போடணும். அப்போ தான் குப்பை வாங்க வராங்கல்ல, அவங்க ஜாக்கிரதையாக எடுப்பாங்க. சரிடா, இனிமேல் நான் பிரித்து போடுறேன். குப்பையை பிரித்து போடு. ஆமாம், நேற்று உன் நாய் ஒரு கண்ணாடி டப்பாவை தள்ளி விட்டுச்சுன்னு, அது என்னாச்சு? தனியாக போட்டியா? ஏய், தனியாலாம் போடலடா, நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். டேய், அதை இப்பயே பிரித்து போடுடா, இல்லைன்னா குப்பைக்காரங்க கையில் குத்திட்டோம்டா. சரிடா, நான் இப்பயே பிரித்து போட்டுடுறேன்.
அட, மனிதர்களும் மாறுவாங்களா? சந்தோஷந்தான். ஆனால் இவங்க மாறினா மாதிரி இன்னொருத்தவங்களும் மாறினா சந்தோஷந்தானே நண்பா. இவங்க மாறினா மாதிரி அவங்களும் மாறுவாங்க. சரி, பார்க்கலாம்.
இந்த வீடெல்லாம் வெட்டி குடன் கட்டினா எப்படி இருக்கும்? ஏய் நிறுத்து நிறுத்து, இந்த இயற்கையெல்லாம் வெட்டி நீ குடன் கட்ட போறியா? ஆமாம் ஆமாம், நான் இந்த மரத்தெல்லாம் வெட்டி வீடு கட்ட போகிறேன்.
நான் கேட்குற கேள்விக்கு நீ ஆன்சர் பண்ணு.
நான் சொல்லினே இருக்கிறேன், நீ நான் இந்த மரத்தெல்லாம் வெட்டி வெட்டி வீடு கட்ட போகிற. ஆமாம் ஆமாம், நான் வெட்டி தான் இது பண்ணுவேன். சரி சரி, இந்த மரத்தெல்லாம் வெட்டினா உன்னால் எப்படி வாழ முடியும்? இந்த மரத்தை ஒரு கொஞ்சோண்டு மரத்தை வெட்டுறேன் தானே, அந்த கொஞ்சோண்டு மரத்தை தானே வெட்டுறேன். அந்த கொஞ்சம் மரத்தை வெட்டினா மட்டும் என்ன ஆக போகுது? ஏய், இங்கேயே இந்த சென்னையில் ஃபேக்ட்ரி கட்ட போகிறேன்னு மரத்தெல்லாம் வெட்டி ஃபேக்ட்ரி கட்டுறான். நீயும் அந்த மாதிரி மரத்தை வெட்டி ஃபேக்ட்ரி கட்டணுமா? ஆமாம், நானே இந்த மாரி ஒரு குடன் கட்டினா எவ்வளோ வசதியாக இருப்பேன். என்னது எவ்வளோ வசதியாக இருப்பியா? இங்கே நீ இந்த இடத்த பாலைவனமாக ஆக்க போறியா? பாலைவனமாக ஆக்க போகிறேனா? ஏய், இங்கே பெய்கிற மழையும் வேறு ஊரில் எங்கன்னா போய் பெய்யும்டி.
என்ன ஏதோ அவங்க மாறுற மாதிரி இவங்களும் மாறுவாங்கன்னு சொன்னேன், எப்போ தான் மாறுவாங்க? இரு நண்பா, அவங்க மாறின மாதிரி இவங்களும் மாறுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பாரேன்.
ஏய், இனிமேட்டு நீ மரத்தெல்லாம் வெட்டாதடி. சரி சரி, நானும் மரத்தை வெட்ட மாட்டேன், ஆனால் கொஞ்சோண்டு மரத்தை வெட்டிக்கிறேனே. ஏய், நானும் எத்தனை வாட்டி சொல்லினே இருப்பேன், கொஞ்சோண்டு மரம் கொஞ்சோண்டு மரம்னு. அந்த மரம் ஒரு வாட்டி வளர எத்தனை நாள் ஆகும் தெரியுமா? எத்தனை நாள் ஆகும்? ஏய், நீ என்ன நெக்கில் பேசினுக்கிற? நான் அப்படி தான் பேசுவேன். ஏய், இந்த மாரி மரத்தை வெட்டாதடி. சரி சரி, நான் இனிமேட்டு மரத்தை வெட்ட மாட்டேன்.
அவங்க மாறின மாதிரி இவங்களும் மாறிட்டாங்க, சந்தோஷம்தான். நான் இந்த வயல்களில் இந்த மனுஷங்க நஞ்சை புஞ்சைன்னு பிரித்து அதில் கட்டிடம் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் மலைன்னு ஒன்று சுமந்தேன். அது வெயில் காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டும்னு இடம் கொடுத்தா என் ரோடு போகிறன்னு பேரில் என் உடம்ப சொரிஞ்சு சொரிஞ்சு நாய் கடிச்சு போட்ட பொற மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த மனுஷங்க அவங்க அவங்க வாழ்வியலை சரியாக புரிஞ்சு வாழ்ந்தா எல்லாம் சந்தோஷம்தான். சும்மா தூய்மை இந்தியா பசுமை இந்தியான்னு சொன்னால் பத்தாது, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மனிதர்கள் தான் வாழணும். நண்பா, நீ எனக்கான பூமி. இந்த பூமியில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் எவ்வளோ என்னதான் கெட்டவங்க இருந்தாலும் உன்னை அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் விட்டுட மாட்டோம். நீ எனக்கான பூமி. சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்தீங்களா நாடகம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சரி, பூமி யாரோட நண்பன்? பூமி சுய சிந்தனையோட நண்பன்.
சொல்லுங்கண்ணா.
சுய சிந்தனை பூமியோட நண்பன். நம்ம இனிமேல் மரத்தெல்லாம் வெட்ட தேவையில்ல, மரத்தை வளர்ப்போம், குப்பையை பிரிச்சு போடுவோம்.
இத்துடன் எனக்கான பூமி கதை முடிகிறது.
கதை முடிகிறது.
நன்றி, வணக்கம்.